Friends, welcome to our channel Reshma's World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் எடுத்தால் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும் செய்கிறதும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாத்திரம் வச்சுக்கோங்க. அது ஹீட்டானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க நீள்வாக்கில் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் 3 தக்காளி ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் நீட் நீட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம இதை வதக்கி அரைக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு 2 பத்த அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினா போதும். இதை ஆற வச்சு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ அதே பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ 1/2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா சிக்கனே தண்ணி விடும். இது ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் 1 ஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நான் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மிளகாத்தூள் வாசனை போகிற வரையும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாரையும் நான் வந்து அந்த பேஸ்ட்டை நல்லா கழுவி இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடணும் மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான அரைச்சி விட்டு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஈவன் சாப்பாட்டுக்கு கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.